அந்த பகவான் சொல்லு மறுக்காமலே அந்த நந்தீஸ்வரரும் வராரையா. அந்த பூலோக சிமைக்கிதான் தானே வாரா நந்தீஸ்வரே. காடு நல்ல செடிகளே அவர் கை காலே நோகுதையோ வெயிலடிக்கு வெண்பாகமா அந்த வெண்பாகோ நோகுதையோ நந்தீஸ்வரோ வாரபோதே பூலோக சிலைகளே பூலோக சிலைகளே தானே வாரா நந்தீஸ்வரே. தானே வாரா நந்தீஸ்வரே. பகவான் சொல்ல மறுக்காமல் நந்தீஸ்வரர் பூலோகம் வருகின்ற காடு நல்ல செடி தேடி வனமனமா தேடிக்கொண்டு மகிடாசுரனை தேடிக்கொண்டு பூலோக சீமைக்கு வருகின்ற.
ஆமாம்மா. வருகின்றார். கடந்து ஆமாம்மா. சரி. ஆமையா.
அப்படி பூலோக சீமைக்கு வருகின்ற போது அங்க எப்படி இருக்கா மகிடாசுரன்?
வர்ற போது எம்மா எப்படி இருக்கா?
அவன் இருக்க இடமே தெரியவில்லை.
ஏன் வாவி மனுஷன் எங்க இருக்கானே தெரியல.
ஆமா, காற்றடித்து மணல் குமைத்து கரையா மூச்சு மேல் படர்ந்து காரா செடி சூறாஞ்செடி
ஆமாம்மா. மேல் வளர்ந்து பூரா செடியானது.
கால் மாட்டில முளைத்த மரம் தலைமாட்டிலே பூச்சொரிய தலைமாட்டிலே முளைத்த மரம்
ஆமையா. சொரிந்து கால் மாட்டிலே பூ சொரிந்து.
தாழ்மாட்டிலே பூச்சொரியுது.
ஆமையா.
பல்களெல்லாம் வாசி வச்சு திரேகமெல்லாம் சடைகள் பண்ணி அடிவேத்தில் சென்னாகும் குஞ்சு பொறித்து கூட்டி போகுது.
ஆமம்மா. தடைகள் பின்ன. ஆமையா. ஆமா, குட்டி ஓடுது.
ஆமா, தலையில சில குருவி கூடு கட்டி எச்சமிடுது.
ஆமம்மா. எச்சமிடுகிறது.
அவன் இருக்க இடமே தெரியவில்லை.
ஏன் வாவி எங்க இருக்கானே தெரியல.
ஆமா, அப்படி இருக்கின்ற போது ஈசான மூலையில
சர்தான்.
ஆமா, அப்படி இருக்கும்போது நம்மளுக்கு சன்மானம் அளித்தது யாரு யார் தெரியுமாம்மா?
ஆமா. யாரு யாரம்மா?
நம்மள மாதிரி ஒரு வில்லுப்பாட்டு கலைஞர்.
ஓ, வில்லுப்பாட்டு கலைஞர்.
ஆமா, முனியம்மாள் என்ற சாவித்ரி.
யார் என்ன? ஓ, முனியம்மாள் என்ற சாவுத்திரி.
ஆமா, எங்க அத்தை, எனக்கு சொந்த அத்தை.
முனியம்மா என்ற சாவித்திரி. சரி,
ஆமா, முனியம்மாள் என்ற சாவித்ரி.
ஒரு சொந்த அத்தை.
ஆமா, அவர்களுடைய புதல்வர்கள் யார் தெரியுமா?
சரி, யார் அண்ணன்?
ராமர்.
ராமர் அண்ணன் அவர்கள்.
ஆமா, villisai கலைஞர்.
ஆமா, அம்மா, அப்பா பேர் என்ன பேர் தெரியுமா?
என்ன பெயரு?
அப்பா பேரு முருகேஷ் என்ற ராமர்.
சரி, முருகேஷ் என்ற ராமர் அவர்கள்.
அப்பா பேர் முருகேஷ்.
ஆமா,
முருகேசன் என்ற ராமர்.
நெல்லை மாவட்டத்துல எந்த முக்குல போய் நின்று சொன்னாலும் தெரியும்.
சரி.
முருகேசு என்று சொன்னா தெரியுமா?
ஆமா.
ஆமா, ஒரு கொடை அடிச்சாருன்னா அடே அப்பா
சரி.
சபாஸ்.
தீ பறக்கும்.
சரி.
ஆமா ஐயா.
அம்மா அப்பேற்பட்ட வித்துவான்.
ஓ மாமா.
ஆமா, எனக்கு மாமா, உனக்கு சித்தப்பா.
சரி. எனக்கு சித்தப்பா.
ஆமா, அண்ணா இருக்காரு பாரு கேமரா, அவர் பேரு தான் ராமர்.
சரி. ஓ ராமர்.
ஆமா, நெல்லை மாவட்டத்துல இப்ப ஃபர்ஸ்ட் யாரு இருக்கா தெரியுமா?
சரி. ஆமா.
வில்லுப்பாட்டுல எங்க அத்தா ராமர் அவர் தான் இருக்காரு.
சரி. செல்ல தட்டியாச்சுன்னா போதும், வரிசையில வந்துரும்.
ஆமா, அவர் படம் தான் முன்னால வருது.
ஆமா.
ஆமா, நம்மள மாதிரி ஒரு பெரிய கலைஞரம்மா.
கண்டிப்பா.
கலைஞர் மட்டும் இல்ல, அவர் பெரிய பட்டதாரி.
சரி.
ஆமா, பட்டப்படிப்பு படிச்சுட்டு இப்ப நம்மள மாதிரி கிராமிய கலை வில்லுப்பாட்டுல ஈடுபாடோடு இருக்கிறாரு.
சரி. சரி.
அவருக்கு தெரியாத கதை கிடையாது, அவருக்கு தெரியாத பிராணங்கள் கிடையாது.
கண்டிப்பா. கண்டிப்பா.
மேடையில ஏறி இருந்து படிச்சுட்டாங்கன்னா கேட்காத ஆளையும் கேட்க வச்சிருவாரு.
சரி.
அம்மா அவ்வளவு பெரிய வித்துவம்மா அவரு.
உன் மாப்பிள்ள, உங்க மாப்பிள்ள.
ஆமா,
சரி.
சிங்கத்துக்கு பிறந்தது பூனை ஆகுமா?
கண்டிப்பா ஆகவே ஆகாது.
அதுவும் சிங்கம் தானே.
ஆமா.
முனியம்மாள் என்ற சாவித்திரி அவர்களுடைய புதல்வர் ராமர் என்ற முருகேசன்.
ஆமா. ராமர் என்ற முருகேசன்.
ஆமா, நம்மளுக்கு சன்மானம் எவ்வளவு ரூபா தந்திருக்காரு தெரியுமா?
சரி. எவ்வளவு ரூபா தன்மானம் பண்ணிருக்காங்க?
1500 ரூபா தந்திருக்காரு.
ஓ 1500 ரூபாய.
ஆமா,
சரி. 1500 ரூபாயும் 1000 லட்சமாக தன்மானம் பண்ணிருக்காங்க.
ஆமா, 1500 ரூபாமா கிடைக்குமா?
கிடைக்காது. உன் மாப்பிள்ளைன்னு சொல்லி தந்திருக்காங்க.
அம்மா, ஆமா, சரி,
சரி. சரி இருக்கட்டும். அவங்க குடும்பங்களோ கோத்திரம் எல்லாம் வழி வழி வம்சமெல்லாம்
ஆமாம்மா.
ஆமாம்மா.
எப்படி எப்படி வாழ என்று சொன்னா வாழ வேணும், வளர வேணும், வளர்முருகே சன்னாதிவே.
எப்படி எப்படி வாழ வேண்டும்?
வாழ வேண்டும், வளர வேண்டும், வளர்மெருகிய சன்னதியே.
மூங்கில் அன்னை சுற்றி முசியாமல் வாழ வேண்டும்.
மூங்கில் ஒரு அன்னை சுற்றி முசியாமல் வாழ வேண்டும்.
எந்த இடம் சென்றாலே, எந்த இடம் சென்றாலே தங்கமுகம் வாழ வேணும்.
எந்த இடம் சென்றாலும் முசியாமல் வாழ வேண்டும்.
எந்த இடம் சென்றாலோ தங்கமுகமாக வேண்டும், செய்யும் தொழில் பெருக வேண்டும், சீமானாக வாழ வேண்டும், பட்டியாக பெருக வேண்டும், வாழ்வானே பொங்க வேண்டும், அத்தையோட குடும்பமெல்லாம் மக்களோட முருக மாங்கலியம் தரிக்க வேண்டும். பேரனோட பேத்தியோட குடும்பமாக பெருக வேண்டும். குழந்தையோட கல்வியாது கல்வியாது தான் கோடி காலம் வாழ வேண்டும். முப்புடாதி அம்மன் கிருபையாலே, முப்புடாதி அம்மன் கிருபையாலே கோடி காலம் வாழ வேண்டும். முப்புடாதி அம்மா கிருபையாலே, முப்புடாதி அம்மா கிருபையாலே கோடி காலம் வாழ வேண்டும். அம்மாவோட குடும்பம் அல்ல, வழி வழி வம்சம் அல்ல, எந்த இடம் சென்றாலும் தங்க முகமாக திரும்ப வேண்டும், சீமானாக வாழ வேண்டும், அவங்க செய்யும் தொழில் பெருக வேண்டும், பட்டியது பெருக வேண்டும்.
ஆமாம்மா. வம்சமெல்லாம் ஆமையா. ஆமா, திரும்ப வேண்டும். ஆமாம்மா. ஆமா, வருக வேண்டும். பால்பானை பொங்க வேண்டும்.
அது மட்டுமா, மக்களோட மருமக்குமார்
வேற நம்மா. ஆமா, உற்றார் உறவினர் பெற்றோர் பெரியவர்கள் எல்லாம்.
மாங்கலியும் தலைக்க வேண்டும்.
ஆமா ஐயா.
பேரனோட பேத்தியுமாக குடும்பம் அது பெருக வேண்டும்.
ஆமா, பெருக வேண்டும்.
அம்மா முப்புடாதி அம்மா கிருபையால கோடி காலம் வாழ வேண்டும், வாழ வேண்டும் வாழ்த்திக் கொண்டு கதைக்கு வருகின்றோம்.
சர்வா. ஆமா, வாழ்க வாழ்க என்று வாழ்த்துகிறோம்.
ஆமா, அப்படி இருக்கின்ற போது மகுடாசுரனை அழைப்பதற்கு நந்தீஸ்வரர் பூலோகம் வருகின்றார்.
சரி. ஆமையா. வருகின்றார் வருகின்றார்.
பூலோகம் வருகின்ற போது அங்க இருக்க இடமே தெரியவில்லை.
ஆமாம்மா. ஆமா, அவன் எங்க இருக்கானே தெரியல.
ஆமா, அங்க மகுடாசுரன் காற்றடித்து மணல் குமித்திருக்கின்ற.
சரி. ஆமா, காராஞ்செடி வேல் முளைத்திருக்கு.
ஆமா, ஆனா ஈசான மூலையில ஒரே ஒரு சத்தம் மட்டும் கேட்கின்றது.
எப்படி என்ன? ஆமா, ஓம் நம சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய நம ஓம்.
அப்படி என்று உச்சரிப்பு மட்டும் கேட்கின்றது.
ஆமா ஐயா.
அப்போ நந்தீஸ்வரர் பார்த்தாரு.
பார்த்தார்.
அப்போ மகுடாசுரன் இதை விட்டு எங்கேயும் போகவில்லை.
ஆமா, இங்கதான் இருப்பா.
ஆமா, அப்படின்னு சொல்லி அழைக்கின்றார் மகுடாசுரனை.
சொல்லு. எப்படி அம்மா?
ஏ மகுடாசுரா அப்படின்னு அழைத்த போது திடுக்கென்று முழித்தான் மகுடாசுரன்.
ஏ மகுடா சரி. ஆமா ஐயா.
மகுடாசுரன் முழித்து அப்போ தான் கேட்கின்றான் மகுடாசுரன், ஐயா உங்களை பார்த்தா பகவான் மாதிரி தெரியவில்லை.
ஆமண்ண. என்ன கேட்கின்றான்? ஏங்க நீங்க சிவபெருமான் மாதிரி தெரியலையே.
ஆமா, பகவான் நினைத்து நான் 12 வருட காலம் தவம் செய்து வந்தேன்.
தவம் இருந்தேன்.
ஆமா, என் தவ நிலையை கெட்டு போய்விட்டீங்க.
என் தவநிலை முடிஞ்சு போச்சு.
ஆமா, நீங்க யார் என்று கேட்கின்றான் மகுடாசுரன்.
ஆமா ஆமா, நீங்க யாருன்னு சொன்னாதான் எனக்கு தெரியும்.
ஆமா, மகுடாசுரன் கேட்ட போது நான் அப்பந்தான் கேட்காரு நந்தீஸ்வரன் சொல்லுதாரு, ஏ மகுடாசுரா, நான் பகவான் கிடையாது, பகவானுக்கு தொண்டு செய்யல வேலை நான் நந்தீஸ்வரர் வந்திருக்கேன்.
ஆமா ஐயா. என்னம்மா? என்ன என்ன? கிடையாது கிடையாது. ஆமையா. ஓ, நந்தீஸ்வரர் வந்திருக்க.
ஆமா, பகவான் தான் உன்னை வர வச்சிருக்காரு, உன்னை அழைப்பதற்கு அப்படின்னு நந்தீஸ்வரர் சொன்ன போது அப்போ தான் அழைக்கின்றார் நந்தீஸ்வரர்.
சர்வான். ஆமையா. ஆமாம்மா. என்ன என்னம்மா?
மகிடாசுரனை எப்படி எப்படி அழைக்கின்றானா?
எப்படி எப்படி அம்மா அழைக்கின்ற?
கம்போ விட்டு கீழறங்கு ஏ மகிடாசூரா, கம்போ விட்டு கீழறங்கு,
கம்ப விட்டு கீழறங்கு ஏ மகிடாசூரா கம்ப விட்டு கீழறங்கு.
வானவரசக வையவ நாட்டிய கிடுகிட நாச்சிய கிருகர நாட்டிய, ஏ வானவரசக வையவ நாட்டிய கிடுகிட நாச்சிய கிருகர நாட்டிய
கம்ப விட்டு கீழறங்கு ஏ மகிடாசூரா கம்ப விட்டு கீழறங்கு. ஏ கீழறங்கு ஏ மகிடாசூரா கம்ப விட்டு கீழறங்கு.
கேட்டவாரோ ஆவே கேட்டவாரோ தருவேரானா, ஏ சாமி சாமி கீழறங்கு வருவேன் நான் தான்.
கேட்டவரோ தருவேரா ஏ சாமி சாமி கீழறங்கே வருவேரா.
அந்த மகிடாசுரனை நந்தீஸ்வரர் அழைக்கின்றாரு.
ஆமா அழைக்கின்றார்.
கம்பத்தை விட்டு கீழே இறங்கப்பா அப்படின்ட்டு சொன்ன போது கடகடனை என்ன இறங்கி ஓடி வந்து, ஐயா சாமி, நீங்க எனக்கு யாருன்னு எனக்கு தெரியாது,
எப்ப இறங்கி வாப்பா. சரி. ஆமாம்மா. என்ன ஏம்மா நீங்க யாரு என்னன்னு எனக்கு தெரியாது.
அதனால நான் கேட்ட வரத்தை தாரேன்னு சொல்லுங்க, நான் கம்பத்தை விட்டு கீழே இறங்கி வருகின்றேன் அப்படின்ட்டு சொன்ன போது அப்போ தான் நந்தீஸ்வரர் சொல்லுகின்றாரு, ஏ மகடாசுரா, கேட்ட வரத்தை உடனடியாக வாங்கி தருகின்றேன்.
ஆமா சொல்றீங்க. இறங்கி வந்தாச்சு. வாரேன் வாரேன். சரி. என்ன என்னம்மா என்ன? நான் என் பொறுப்புப்பா, நான் போய் பகவான்கிட்ட வாங்கி தாரேன்.
ஆமா, கம்பத்தை விட்டு கீழே இறங்கு அப்படின்னு சொன்ன போது கடகடனி எண்ணி இறங்கி ஓடி வருகின்றான் மகடாசுரே.
இறங்கி வா. ஆமா ஐயா. ஆமா ஓடோடி வருகிறார்.
ஆமா, அப்படி ஓடி வந்த போது இருவர்களும் எங்கு எங்கு வருகின்றானா?
ஆமாம்மா. ஆமா எங்க எங்க அம்மா வருகிறார்?
பொய்கையை கொடுத்து அப்படி மகிடாசுரனை ஒதுக்கி வைத்து ஓரமாக ஒதுக்கி கொண்ட, ஓரமாக ஒதுக்கி கொண்டு நந்தீஸ்வரன் முன்னுமாக மகிடாசுரன் பின்னுமாக எங்கு எங்கு வருகின்றானா?
ஆமா ஆமாம்மா. சரி. எப்படி வாரா? ஆமையா. பின்னுமாக எங்க எங்க அம்மா வருகிறார்?
மகிடாசூரே முன்னுமாக நந்தீஸ்வரோ முன்னுமாக, நந்தீஸ்வரோ முன்னுமாக மகிடாசூரே பின்னுமாக இமயமாலே தவறாதே எங்கு எங்கோ வரானா அங்க வனமாலே வனங்கடந்தே வையுமாலே கடந்து கையில கீதா வராரே, கையில கீதா வராரே நந்தீஸ்வரே
இதை
கையில கீதா வந்தல்லவோ நந்தீஸ்வரோ மகேஸ்வரோ இருவேரோ ஒன்று சேர்ந்து கைலாச வாசலே பகவானையோ பார்க்கலவே பகவானோட இடமாதிலே பகவானோட இடமாதிலே எது கேப்பா மகேஸ்வரே.
பகவானோட இடமதிலே.
மகிடாசுரனும் நந்தீஸ்வரரும் முன்னும் மின்னுமாக வருகின்றார்கள்.
ஆமா ஆமா, மின்னும் மின்னுமாக கைலைக்கு வருகிறார்.
இமயமலையை தனை கடந்து வனமான வனம் கடந்து கைலாச வாசலுக்கே வருகின்றார்கள்.
ஆமா அம்மா, வணங்கிருந்து சபா சபா.
கைலாச வாசல் வந்து அந்த பகவானையும் பார்த்தல்லவோ.
ஆமையா, பார்த்தல்லவோ.
அப்போ நான் பகவானிடம் சொல்லுகின்றார்கள்.
என்னம்மா சொல்றா?
நந்தீஸ்வரர் சொல்லுதாரு, ஏ மகிடாசுரா, அதோ இருக்காரு பாரு பகவான்.
எப்படி அம்மா? ஏ மகிடாசுரா, ஆமா, அதோ இருப்பதுதான் பகவான்.
ஆமா, அதுதான் பகவான்.
ஓ, அதுதான் பகவானா?
ஆமா, உனக்கு என்ன வரம் வேணுமோ உடனடியாக பகவானிடம் வரத்தை கேட்டுக்கோ.
சரி. அம்மா, ஐயா பகவான் சொல்றீங்க, ஆனா பகவானை பார்ப்பதற்கு அவ்வளவு பளபளப்பா இல்லையா?
சரி,
அவர் உச்சில ஒரு குடுமி,
அவருக்கு திருச்சடை இருக்கு தலையில.
ஆமா, கழுத்துல நாக பாம்பு, ஒரு கையில உடுக்கு.
சரி, ஆமா, சரி,
ஏமா இவரை பார்க்கும் போது பாம்பாட்டி மாதிரிலாம் தெரியுது.
ஓ பாம்பாட்டி மாதிரி இருக்கு உங்களுக்கு, அப்படி இருக்கு.
ஆமா, என் மண்ணுக்கு அப்படி தெரியுது.
அதுதான் சாட்சாதி சிவபெருமான்.
ஓ, அவர்தான் சிவபெருமானா?
ஆமா,
ஆமா, பக்கத்துல ஒரு அழகான ஒரு பெண் இருக்க.
அதுதான் அம்மா பார்வதிய.
ஓ, அதுதான் பார்வதியா?
ஆமா,
சரி, பக்கத்துல ஒரு பையன் ஆன மாதிரி இருக்கான, அது யாரு?
சரி, ஓ ஆணை போல இருக்குதா? அதுதான் மூத்த பிள்ளை விநாயக பெருமான்.
ஓ, அதுதான் அவருடைய பிள்ளையா?
ஆமா, சரி,
சரி, அக்கறையில ஒரு அழகா ஒரு பையன் இருக்கானே.
அதுதான் இளைய பிள்ளை வேல்முருகன்.
சரி, அவர் பக்கத்துல ரெண்டு பெண்கள் நிக்கிறாங்களே.
அது வள்ளியும் தேவானையும்.
ஓ, வள்ளியும் தெய்வானையும்.
ஆமா,
ஆமா, அந்த வரிசையில அமர்ந்திருக்கிறது யாரு?
அது தேவாதி தேவுக்கள்.
சரி, இந்த வரிசையில இருக்கிறது யாரு?
அது அசுரர்களும் தேவுக்களும் ஒன்று சேர்ந்து இருக்கின்றார்கள்.
ஓ, இதுதான் தேவக்கள் கூட்டம்.
ஆமா,
சரி.
அப்படி இருக்கின்ற போது நந்தீஸ்வரர் பார்க்காரு, ஏ மகடாசுரா, அதுதான் பகவான்.
ஆமா ஐயா. என்னம்மா? ஏ மகுடா, சரி.
உனக்கு என்ன வர வேணுமோ பகவானிடம் கேட்டுக்கோ.
ஆமா ஐயா. ஆமா, போய் கேட்டுக்கோ.
ஆமா அப்படின்னு சொல்லிவிட்டு வடக்கு கோட்டை வாசலில நந்தீஸ்வரர் கொலுவாக அமர்ந்து கொண்டாரு.
சரி. ஆமா அண்ணா. அமர்ந்து கொண்டார்.
அமர்ந்து கொண்ட போது சாட்சாதி சிவபெருமான் மகுடாசுரனா என்ன என்ன கேட்கின்றானா?
ஆமா ஐயா. சிவபெருமானானவர் என்ன என்னமா கேட்கின்றார்?
வாராயப்பா மகுடாசுரே, வார்த்தை ஒன்று சொல்ல இந்த பூலோக சீமையிலே என்னைதான் நான் நினைத்து 12 வருடமாலே பாரதாவோ செய்தவாளே காரணங்கள் சொல்ல வேண்டும், அழகுடனே சொல்ல வேண்டும். அந்த சிவபெருமான் கேட்டபோதே, சிவபெருமான் கேட்டபோதே அந்த மகுடாசூரே ஏது சொன்னார்?
சிவபெருமா கேட்ட போதே அந்த நந்தீஸ்வரர் ஏது சொன்னார்?
மகிடாசுரன் அழைத்து சாட்சாதி சிவபெருமான் மகிடாசுரன் கேட்கின்ற, ஏ மகிடாசுரா, என்னை நினைத்து 12 வருட காலம் தவம் செய்திருக்க, அது ஊன் உறக்கம் இல்லாமல்
அழைத்து என்ன என்னம்மா என்ன என்ன கேட்கின்றார்? ஏ மகுடா, ஆமா தவம் இருந்திருக்கியே, ஏம்மா உமிழ்நீர் இறக்காம
அடிக்கின்ற காற்றுவை ஆகாரமா புசித்துக் கொண்டு ஒரு வருடம் இல்ல, 2 வருடம் இல்ல, என்னை நினைத்து 12 வருட காலமா கொடுந்தவம் செய்து வந்திருக்க, உனக்கு என்ன வர வேணும்?
எப்ப 12 வருஷம். ஆமா ஐயா. செய்து வந்திருக்க. ஆமா, உனக்கு என்ன வர வேண்டாம்னு கேளுப்பா.
உடனடியாக கேளு, வரத்தை தருகின்றேன் அப்படின்னு யாரு கேட்க?
ஆமா. சரி. எம்மா யாருக்கு பகவான் சொல்ற?
சாட்சாதி சிவபெருமான் கேட்கின்ற.
சரி.
அப்படி பகவான் கேட்டபோது அப்போதான் மகுடாசுரன் மெதுவாக வருகின்றான்.
ஆமா ஐயா. ஆமா, மெதுவா என்ன சொல்ற?
மெதுவாக பக்கத்துல வந்து, ஐயா பகவானே, நான் வரத்தை கேட்பேன், நீங்க மாட்டேன்னு சொல்லிடக்கூடாது.
ஆமா. என்ன என்ன? ஆமா. எப்ப என்ன வேணும் கேளுப்பா, தாரேன்னு சொல்லிட்டேன். நான் பொய் சொல்ல மாட்டேன்.
சரி,
ஏன்னா பகவானுக்கு பொய் சொல்ல தெரியாது.
பகவானுக்கு தெரியாது.
ஆமா.
ஆனா மகுடாசுரன் என்ன சொல்லுகின்றார்?
ஏ என்னம்மா சொன்ன?
ஐயா பகவானே, உங்க மேல எனக்கு நம்பிக்கை கிடையாது.
என்ன? ஏன் என் மேல நம்பிக்கை இல்லையா?
ஆமா, பகவானா இருந்தா இருக்கட்டும், அதனால உங்க மேல எனக்கு நம்பிக்கை கிடையாது.
ஏ நான் பகவான்டா. ஆமா. சரி சரி, நம்பிக்கை வரலன்னு நான் என்ன செய்யணும்?
என்ன செய்யணும் தெரியுமா?
என்ன செய்யணும்?
நான் கேட்ட வரத்தை தாரேன்னு சொல்லி உங்க பக்கத்துல இருக்கா பாருங்க அம்மா பார்வதி.
ஆமா ஐயா. ஆமா, என்னுடைய மனைவி பார்வதி.
ஆமா, பார்வதி மேல சத்தியமாக நீ கேட்டு வரத்த தாரேன்னு சொல்லி அம்மா மேல சத்தியம் பண்ணுங்க.
ஐயா. ஆமா. ஏ மகடா, எல்லாம் நல்லா தான் பேசுன.
சரி.
பகவான்கிட்டே நீ சத்தியம் கேட்கியே, இது நியாயமாப்பா?
ஐயா பகவானே, உங்க மேல எனக்கு நம்பிக்கை கிடையாது.
என்ன? கிடையாது.
அதனால பார்வதி மேல சத்தியமாக நீ கேட்டு வரத்த தாரேன்னு சொல்லி ஒரு சின்ன சத்தியம் செய்யுங்க.
சரி. பண்ணிட்டா ஆமையா. இவ்வளவுதான ஒரு சின்ன சத்தியம்.
உடனடியாக வரத்தை கேட்கின்றேன் அப்படின்னு மகுடாசுரன் சொன்ன போது சாட்சாதி சிவபெருமான் என்ன நினைக்காரு?
சாபாஸ். ஆமாம்மா. ஏம்மா என்ன நினைத்தா?
மகுடாசுரன் 12 வருட காலம் தவம் செய்து வருகின்றார்.
ஆமா, பைத்தியாரும் 12 வருஷம் போய் இருந்திருக்கா.
ஆமா. அவன் என்ன கேட்டுற போறான்?
அவ என்ன நாட்டை கேப்பா, இல்ல நகரத்தை கேப்பா, ஏம்மா அல்லது பொண்ணை கேப்பா, இல்ல பொருளை கேப்பா?
மண்ணை கேட்பான், மனைய கேட்பான்.
ஆமா ஐயா.
அதுக்கு மேல என்ன கேட்டுற போறான்?
அவனுக்கு என்னம்மா கேட்க தெரியும்?
ஆமா. அதனால பகவான் யோசிக்காம பார்வதி மேலே ஆணையாக நீ கேட்டு வரத்த உடனடியாக தருகின்றேன் அப்படின்னு சத்தியம் செய்கின்றார் சாட்சாதி சிவபெருமான்.
சரி. ஆமா ஐயா. ஆமா. சபாஸ்.
சிவபெருமான் சத்தியம் பண்ணின உடனே மகடாசுரன் எப்படி எப்படி வரம் கேட்கின்றானா?
ஆமாம்மா. எப்படி எப்படி வர கேட்கிறா?
எல்லிலையோ சிறிய வரம் ஈஸ்வரனே தரவும் வேண்டும்.
எல்லையிலையும் சிறிய வரம் ஈஸ்வரனே தரவும் வேண்டும்.
கடுகிலையோ சிறிய வரம் கரக்கண்டரே தரவும் வேண்டும்.
கடுகையும் சிறிய வரம் கரக்கந்தர தரவும் வேண்டும்.
மண்ணிலையோ சிறிய வரம், மண்ணிலையோ சிறிய வரம் மகாதேவா தர வேண்டும்.
மண்ணிலையும் சிறிய வரம், மண்ணிலையும் சிறிய வரம் மாதவனே தர வேண்டும்.
ஏ மகுடாசுரா, என்னை நினைத்து 12 வருடங்களும் குறுந்தவம் செய்து வந்திருக்க.
என்ன என்னம்மா? ஆமா ஐயா.
எள்ளிலையும் சிறிய வரம் கேட்க,
ஆமா, கடுகளையும் சிறிய வரம் கேட்க.
மண்ணிலையும் சிறிய வரம் கேட்க,
ஏப்பா இதெல்லாம் வாங்கி கொண்டு கடை வைக்க போறியாப்பா?
மிளகுலையும் சிறிய வரம் கேட்க, உனக்கு என்ன வரம் தான் வேணும்?
ஆமா ஐயா. ஏ உண்மையான வரத்தை கேளப்பா.
வரத்தை கேளு, உடனடியாக வரத்தை தருகின்றேன் அப்படின்னு கேட்ட போது பார்த்தா மகுடாசுரன், ஐயா பகவானே, எனக்கு எப்படி வர வேண்டும் தெரியுமா?
ஆமா. தருகின்றேன் ஆமா ஐயா. மகடாசுரன் என்ன? ஏ எப்படி வர வேணும்ப்பா?
எனக்கு என்றைக்கு சாவு என்பதே வரவே கூடாது.
ஓ, எந்த நிலைக்குமே நான் சாகவே கூடாது.
ஆமா. அது மட்டுமல்ல, எனக்கு இரவுலையும் சாவு வரக்கூடாது, பகலிலையும் சாவு வரக்கூடாது.
வேற என்ன? ஆமையா. சண்டாளனுக்கு.
ஆமா. அது மட்டுமல்ல, எனக்கு ஆயுதத்தால சாவு வரக்கூடாது, ஆண்களால் சாவு வரக்கூடாது,
வேற என்ன? ஆமையா. ஓ, ஆயுதத்தை கொண்டு என்ன குத்துனாலும் சரி, எனக்கு சாவு வரக்கூடாது.
வரக்கூடாது.
ஆண்கள்கிட்ட சண்டை ஓட்டு நான் சாவே கூடாது.
சரி. அது மட்டுமல்ல, எனக்கு ஒரு சொட்டு ரத்தம் கீழே விழுந்தா 1000 மகுடமாக நிற்க வேண்டும்.
வேற? ஆமையா. ஆமா, எங்க பார்த்தாலும் மகடனா நிக்கணும்.
ஆமா. 2 சொட்டு ரத்தம் விழுந்தா 2000 மகுடமாக நிற்க வேண்டும்.
விழுந்தா நிக்கணும் நிக்கணும்.
ஐயா பகவானே, எனக்கு அந்த வரம் வேணும்.
என்னம்மா? ஆமா, அந்த வரம் தான் வேணும்.
ஆமா. அப்படின்னு மகுடாசுரன் கேட்ட போது பார்த்தார் சாட்சாதி சிவபெருமான்.
ஆமா ஐயா. சிவபெருமான்.
ஏ மகடாசுரா, வாழ்வதற்கு வழியை கேளு, அழியதுக்கு வரத்தை கேட்காத.
என்ன? ஆமா. எப்பா நீ வாழ்வதற்கு சொத்து மேல சொத்தை கேளு, ஏம்மா தோட்டம் மேல தோட்டத்தை கேளு, பொன் மேல பொருளை கேளு, இதெல்லாம் தேவையாப்பா?
சரி, ஆமா அப்படி என்று சொன்ன போது, ஆனா ஒரே ஒரு வரத்தை மட்டும் மறந்தான்.
சரி. ஏ என்ன வருத்தம்மா?
பெண்களால அழிவு என்பதே வரக்கூடாதுன்னு அவன் மறந்தான்.
எம்மா பெண்களை இழிவாக நினைத்தார்.
ஆமா,
ஒரு பெண்ணால சாவு வருமா?
வரவே வராது.
நம்மளை எதுக்க முடியுமா? ஆம்பளை நினைச்சா என்ன வேணாலும் செய்யலாம்.
சரி அப்படி என்று சொல்லி பெண்களால அழிவு வரக்கூடாது என்று சொல்லி அந்த வரத்தை மட்டும் மறந்தான்.
சபா. ஆமையா. ஆமா, கேட்க மறந்துட்டான்.
ஆமா, ஆண்களாலே சாவரக்கூடாது, ஆயுதத்தாலும் சாவரக்கூடாது, இரவுலையும் சாவரக்கூடாது, பகலிலையும் சாவரக்கூடாது.
ஆமையா. வரக்கூடாது. ஆமாம்மா. வரக்கூடாது.
ஒரு சொட்டு ரத்தம் விழுந்தா, இரண்டு சொட்டு ரத்தம் விழுந்தா 2000 மகுடனாக நிற்க வேண்டும்.
1000 மகன வேணும். 2000 மகன வருவா. நிக்கலாம் நிக்கலாம்.
எங்க பார்த்தாலும் மகுடனாக நிற்க வேண்டும்
ஆமா, எங்க பார்த்தாலும் மகனரா இருக்கணும்.
அப்படி என்று கேட்டபோது அப்போ தான் சொல்லுதாரு பகவான், ஏ மகிடாசுரா, இந்த வரம் உனக்கு வேண்டவே வேண்டாம்.
ஆமா ஐயா. என்னம்மா? என்ன என்ன? எப்பா இந்த வாரம் உனக்கு வேண்டாம்.
அவன் எவ்வளவோ சொல்லி பார்க்காரு.
கேப்பானா? அவன் ஒத்த காலில் நிற்கான்.
ஆமா, ஐயா பகவானே, பார்வதி மேல சத்தியம் பண்ணிருக்கீங்க,
என்ன? ஆமா, உங்க வீட்டுக்காரி மேல சத்தியம்.
நான் கேட்ட வரத்தை தாரேன்னு சொல்லி பார்வதி மேல சத்தியம் பண்ணிருக்கீங்க, அதனால மாட்டேன்னு சொல்ல முடியாது, வரத்தை தந்தே நீங்க ஆக வேணும் அப்படின்னு சொன்ன போது சாட்சாதி சிவபெருமான் மகுடாசுரனுக்கு எப்படி எப்படி வரம் கொடுக்கின்றானா?
ஆமா ஐயா, மறந்துடாதீங்க. ஆமா ஆமையா. சர்வான் சிவபெருமான் எப்படி எப்படி அம்மா வர கொடுக்கிறார்?
தந்தேன் உனக்கு வரம் தந்தேனடா, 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 கேட்ட வரம் அத்தனையும் தந்தேனடா,
தந்தேன் உனக்கு வரம் தந்தேனடா,
ஏ தந்தேனடா,
கேட்ட வரம் அத்தனையும் தந்தேனடா.
நீதி தவற நீயோ ஆண்டையானா,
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 உடல் தவற உன்னை அழிக்குமாடா,
நீதியவரம் ஆண்டையானா,
ஆண்டையானா.
கொடுத்தவர் உன்னை அறியும்.
தந்தேன் தந்தேன் கொடுக்கின்றாரு சாட்சாதி சிவபெருமா.
ஆமா அம்மா. சரி.
மகிடாசுரனுக்கு தந்தேன் தந்தேன் கொடுத்ததை மட்டும்தான் காதுல வாங்கினான்.
ஆமா, கேட்ட வரத்தை தந்தேன்னு சொன்னார்.
ஆமா, அதுக்கு மேல என்ன சொல்லுதாரு?
என்ன சொன்னாரு?
நீதி தோரணி ஆண்டன் சொன்னா கொடுத்த வரமே உன்னை அடிக்குமடா.
ஆமா ஐயா, அதைத்தான் காதுல வாங்கலையே.
அவன் அதை காதுல வாங்கல.
அவன் தந்தேன்னு சொன்னாரு, அவன் பறந்து ஓறான்.
ஆமா, வரத்தை வாங்கின மகிடாசுரன் அவன் எப்படி எப்படி நிற்கின்றானா?
ஆமாம்மா. எப்படி எப்படி அம்மா இருக்க?
வாங்கும் மட்டும் வணங்கி நின்றான்,
வணங்கி நின்றான்,
வணங்கி நின்றார்.
வணங்கி நின்றார்.
வாங்கிய பின்னே நிமிர்ந்து நின்றார்.
வாங்கும் மட்டும் வணங்கி நின்றார்.
வணங்கி நின்றார்.
வாங்கிய பின்னே நிமிர்ந்து நின்றார்.
குடுக்கும் மட்டும் குனிந்து நின்றார்.
குனிந்து நின்றார்.
குனிந்து நின்றார்.
குனிந்து நின்றார்.
கொடுத்த பின்னே நிமிர்ந்து நின்றார்.
கொடுக்கும் மட்டும் குனிந்து நின்றார்.
குனிந்து நின்றார்.
கொடுத்த பின்னே நிமிர்ந்து நின்றார்.
மகுடாசுரன் வாங்க மாட்டேன் அப்படி நிற்க வணங்கி நிற்கின்றான்.
ஏம்மா வணங்கி நின்னா. ஆமாம்மா.
வாங்கின பின்ன எப்படி நிற்க?
ஏம்மா நிமிர்ந்து நிக்கா.
நிமிர்ந்து நிற்கின்றான்.
சபா.
குடுக்கு மட்டும் குனிந்து நிற்கின்றான்.
ஆமா ஐயா.
கொடுத்த பின்ன எப்படி நிற்க?
ஏம்மா நிமிர்ந்து நிக்கா.
நிமிர்ந்து நிற்கின்றான்.
ஆமா.
உங்ககிட்ட ஒரு 5 ரூபா வாங்குற வரைக்கும் என்ன என்னன்னு வருவாங்க.
ஏம்மா 5 ரூபா வாங்கும் போது அண்ணாச்சி அண்ணாச்சி அண்ணாச்சிம்பா. ஏன் 10 நாள் ஆயிட்டுன்னு வச்சுக்கோ.
சரி.
இவர் ரூபாய் கேட்கும் போது ஏ தம்பி எந்த இடத்துல என்ன கண்ட இடத்துல மறிக்க கூடாது, என்னுடைய கெப்பாசிட்டி என்ன ஆகும் அப்படின்னு சொல்லுவான்.
சரி. ஆமா சொல்லுவாங்க.
ஆமா.
அத மாதிரி உங்ககிட்ட 10 ரூபா வாங்குற வரைக்கும் வணங்கி நிற்பாங்க.
சரி. ஆமா ஐயா. ஆமா.
என்ன என்னன்னு சொல்லுவாங்க.
சொல்லுவாங்க.
வாங்கின பிறகு உங்களை யாருன்னே தெரியாதுன்னு சொல்லிடுவாங்க.
ஆமா ஐயா. ஆமா ஆமா. இது பெரிய பணம், பொல்லாத பணம், இவர்கிட்ட போய் நானும் வாங்கிட்டேன் அப்படின்னு அலட்சியமா பேசுவான் ஆமா.
ஆமா. சரி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மகுடாசுரன் அது மட்டுமல்ல, என்ன கேட்கின்ற?
சரி. வேற நம்ம என்ன கேட்கின்ற?
ஐயா மகுடாசுரன், மகுடாசுரன் பகவானிடம் கேட்கின்றான்.
ஓ மகடா, ஆமா ஐயா.
ஐயா பகவானே, உங்களுக்கு தேவாதி தேவுக்கெல்லாம் உங்களுக்கு தொண்டு வேலை செய்தார்கள்.
ஏ பகவான செய்கிறார்கள்.
அந்த தேவாதி தேவுக்கள் வந்து எனக்கு தொண்டு வேலை செய்ய வேணும்.
ஆமா ஐயா. ஆமா, எனக்கு தொண்டு வேலை செய்ய வேண்டும்.
ஆமா. பூக்கூட சுமந்தவர்கள் எனக்கு வந்து தொண்டு வேலை செய்ய வேணும்.
ஆமா. செய்யணும் செய்யணும்.
அது மட்டுமல்ல, அக்னி தேவ வந்து என் படைகளுக்கு ஆக்கி படக்க போட வேணும்.
வேற என்னம்மா? ஆமா ஐயா. ஆமா ஆமா.
அது மட்டுமல்ல, வர்ண பகவான் வந்து என் முத்தத்தை என்ன செய்ய வேண்டும்?
வேற என்னம்மா? வந்து வாசல்ல வந்து முத்தம் தெளிக்கணும்.
ஆமா.
காலையில வரணும், மழை பொழியணும், அப்புறம் போயிடணும்.
ஆமா. ஆமா.
சாயங்காலம் 6 மணிக்கு வரணும், அப்படியே பனி தூர்னால தூரணும்.
சரி. ஆமா. வாயு போக வந்து என் முத்தத்தை வாரி தூக்க வேண்டும்.
ஆமா ஐயா. ஆமா ஐயா. முத்தத்துல தூசி கிடக்க கூடாது, தும்பு கிடக்க கூடாது, எனக்கு புழுக்கம் இருக்கக்கூடாது, அப்படியே காத்து வீசணும்.
ஆமா. சரி. ஆமா. தேவாதி தேவுக்களும் எனக்கு அடிமையாக இருக்க வேணும் அப்படின்னு சொல்லிவிட்டு கைலாச வாசலிட்டு விட்டு வருகின்ற போது கைலாச வாசலில் நின்றிருக்கின்றது தங்க ரதம் இருக்கின்றது.
இருக்கணும் இருக்கணும் ஆமா ஐயா. சர்வாய். ஆமா. சபா.
தங்க ரதத்தை பார்த்த உடனே ஐயா பகவானே, தேவாதி தேவுக்களை எனக்கு வரமாக தந்து விட்டீங்க.
ஆமையா. என்ன தந்திருக்கீங்க?
ஆமா, வாயு பகவானை எனக்கு வரமாக தந்து விட்டீங்க.
ஆமா. ஆமாம்மா.
அதனால இந்த தங்க ரதத்தை வச்சு என்ன செய்ய போறீங்க?
சரி, என்ன செய்ய போறீங்க?
இந்த தங்க ரதமும் எனக்கு தந்தேன்னு சொன்னா.
ஆமா, அதையும் தந்தீங்கன்னா நான் ரதத்துல ஏறி உட்கார்ந்துக்கிடுவேன்.
ஆமா, இங்க இருந்து மச்சரிசி படத்துக்கு போகணும்னு சொன்னா என்னால நடந்து போக முடியாது.
சொன்னா அது முடியாது.
ஆமா, இந்த தங்க ரதத்தை தந்தேன்னு சொன்னா இந்த தங்க ரதத்துல நான் வருவேன் அப்படின்னு சொன்ன போது பகவானுக்கு மாட்டேன்னு சொல்ல முடியாது.
ஆமா ஐயா. சரி. ஆமையா. முடியல முடியல.
கேட்டு வரத்த தாரம்னு சொல்லி பார்வதி மேல சத்தியம் பண்ணியிருக்காரு.
ஆமா. சரிதான்.
அதனால மகிடாசுரனுக்கு மாட்டேன்னு சொல்ல முடியாது.
ஆமையா.
ஹலோ, முப்புடாதியம்மன் கோயில் வரிகாரர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். நேமுதம் வைத்திருப்பவர்கள் ரெடியாக இருக்குமாறு விழா கமிட்டியார் தெரிவிக்கின்றார்கள். மேலதாளத்துடன் ஊருக்குள்ளே சாமி வர இருப்பதினால் நேர்த்திக்கடன் வைத்திருக்கும் பக்தர்கள் ரெடியாக இருக்குமாறு விழா கமிட்டியார் அன்போடு தெரிவிக்கின்றார்கள்.